Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோப்பா. ஆல்ரெடி நம்ம வந்து 6th new புக்கில் இருக்கிற டேர்ம் 1ல இருக்க எல்லா லெசனும் நம்ம வீடியோவில் வந்து பிளேலிஸ்ட்டில் இருக்குது. டேர்ம் 2வில் ஃபஸ்ட்டு இயல் வந்து முடிச்சிருக்கோம். ரெண்டாவது இயலில் 2 பாடல் முடிச்சிருக்கோம். இது வந்து ரெண்டாவது இயலில் இருக்க ஒரு பாடப்பகுதி. ஓகேவா? இதில் ஃபஸ்ட்டு அந்த ஹெட்டிங் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தமிழர் பெருவிழா. தமிழர் பெருவிழாண்டாலே அது பொங்கல் தான். பொங்கலை பற்றி தான் இந்த லெசன் கொடுத்துருக்காங்க. சின்ன கிளாஸ்னால பேசிக் கான்செப்ட் தான் இருக்கும், பாயிண்ட்ஸும் கம்மி தான். ஓகே, நுழையும் முன்னில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். விரும்பி கொண்டாடுவது விழா எனப்படும். உறவுகள் ஒன்று கூடி கொண்டாடும் விழாக்கள் மனதிற்கு மகிழ்வை தரும், மனிதரிடையே ஒற்றுமையை வளர்க்கும். தமிழரின் நாகரிகம், வீரம் ஆகியவற்றை எடுத்துக்காட்டும் வகையில் பல விழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. விழாக்கள் நமது பண்பாட்டை அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு சேர்க்கின்றன. தமிழருக்கே உரிய சிறப்பான விழாவை பற்றி அறிவோம் வாருங்கள். அதாவது விரும்பி கொண்டாடுறதுனால தான் அதுக்கு விழா அப்படின்னே பேர் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. எல்லா உறவுகளும் ஒன்றா சேர்ந்து எப்படியுமே நம்ம என்ன பண்ணிடுறோம், அந்த கண்டிப்பாக யாருமே ஒரு பொங்கலோ தீபாவளியோ நம்ம கொண்டாடும்போது பக்கத்தில் இருக்கிறவங்க, அது சிட்டியில் வாழ்கிறவங்களா இருந்தாலும் சரி, வேறு ஸ்டேட்டில் வாழ்கிறவங்களா இருந்தாலும் சரி, அந்த பக்கத்தில் இருக்கவங்க கூட ஒரு ஷேரிங் இருக்கும். நம்ம ஏதோ ஒன்று செஞ்சு ஷேர் பண்ணுவோம், அவங்க நம்ம கூட ஷேர் பண்ணுவாங்க. அன்னைக்கு யாரு கூடயும் யாரும் சண்டை போட விரும்ப மாட்டாங்க. மோஸ்ட்லி வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிற மெயின்டைன் பண்ணுவாங்க. சரியா? அந்த மாதிரி அடிக்கடி வந்து நம்ம கொண்டாடும் போது என்னென்னா, கூட இருக்கிற உறவுகளோட ரிலேஷன்ஷிப்பை நல்லா வச்சுக்கிறதுக்கு உதவுது, ஒற்றுமையை வளர்க்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மெயினாக வந்து பொங்கல் திருவிழாவில் வந்து நம்ம தமிழரோட நாகரிகத்தை சொல்கிறது மட்டும் கிடையாது, வீரத்தையும் ஒரு காட்டுற ஒரு விழாவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, நம்ம இந்த ஜல்லிக்கட்டு இதெல்லாம் விடுறாங்க இல்லையா, அது தமிழரோட தனி வீரத்துக்கான ஒரு அடையாளம். அதுக்காக தான் அதுக்கு நிறைய போராட்டம்லாம் நடத்தணும் நம்ம. அதே மாதிரி இந்த விழாக்கள் என்ன பண்ணுது அப்படின்னா, நம்மளோட தமிழ் பண்பாட்டை அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு கொண்டு போகுது. இப்போ பொங்கலே கொண்டாடலை அப்படின்னா, நான் கொண்டாடினேன், எங்கள் அம்மா அப்பா கொண்டாடினதுனால எனக்கு பொங்கலை பற்றி தெரிஞ்சுச்சு. பொங்கலுக்குன்னா என்ன பண்ணணும், எப்படி செய்வாங்க, எதுக்காக அதை பண்ணுறோன்னு. இப்போ நான் வந்து அதை கொண்டாடாமவே விட்டுட்டேன்னா, அப்படி ஒரு விழா இருக்குதே என் பசங்களுக்கு தெரியாமல் போயிடும் இல்லையா நம்மளுக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு பொங்கல் கொண்டாடுவோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு விவரம் தெரியும் போது கேட்பாங்க, ஏம்மா இதை பண்ணுறோம், இது இந்த ஏன் இந்த ஃபங்க்ஷனு அப்படின்னா என்ன, ஏன் பொங்கல் நம்ம வைக்கணும், ஏன் கரும்பு வைக்கிறோம், இப்படி கேட்கும்போது நம்ம அவங்களுக்கு பதில் சொல்லுவோம். இது நம்மளோட அடையாளம்ப்பா. அந்த காலத்தில் வந்து இப்படி அறுவடை பண்ணும்போது அந்த நெல்லை வந்து சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கு ஹெல்ப் பண்ண மாடுக்கு, கதிரவனுக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்கிற விதமாக நம்ம பண்ணுவோம். சித்திரை மாசத்துல வந்து நடுவோம், தை மாசத்துல அறுவடை, 6 மாதம் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம சொல்லும்போது அவங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் அடுத்த ஜென்ரேஷனுக்கு கேரி ஃபார்வர்ட் ஆகுது. ஓகேவா? இப்போ இந்த ஒரு விழாக்கள்ன்றது ஒரு சாதாரணமாக அன்னைக்கு ஒரு சாப்பாடு சாப்பிட்டு புது ட்ரெஸ்ஸை போடுறதோட முடியறது கிடையாது. அதில் பல விஷயங்கள் அடங்கி இருக்குன்றத சொல்கிறாங்க. பொங்கல் அன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத அந்த பிக்சரில் கொடுத்துருக்காங்க.
அடுத்தது, இயற்கையோடு இணைந்து வாழ்வதே தமிழரின் வாழ்க்கை முறை ஆகும். இயற்கையை வணங்குதல் தமிழர் மரபு. தமிழர் கொண்டாடும் பல விழாக்கள் இயற்கையை போற்றும் வகையிலேயே அமைந்திருக்கின்றன. அவற்றுள் சிறப்பானது பொங்கல் விழா ஆகும். இது தமிழர் திருநாள் என்றும் போற்றப்படுகிறது. இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, தமிழர்களோட இயற்கையாகவே தமிழர்களோட நேச்சர் எப்படின்னா, இயற்கையோட சேர்ந்து தான் நம்ம வாழ்கிறோம். இப்போ ஒரு உணவுனா அது வந்து முழுக்க வந்து நிறைய ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றது, ரொம்ப அந்த மாதிரி வேக வைக்காத ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம இஷ்டத்துக்கு போகிறது, இந்த மாதிரி அப்படியெல்லாம் இல்லை. ரொம்ப பேக்டு ஐட்டம், கெமிக்கல் ஐட்டம் அப்படி இல்லை. மோஸ்ட்லி முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஒரு இயற்கையான உணவுகளை தான் ஃபாலோ பண்ணுறோம். மருத்துவ முறைன்னு போனாலும் இயற்கை முறையை இப்பயும் கை வைத்தியம் பண்ணுறோம். இப்பயும் வீட்டில் எவ்வளோ படித்தவங்களா ஈவன் டாக்டர் வீட்டில் கூட கை வைத்தியம் பண்ணுறவங்க இருக்காங்க. ஓகேவா? ஒரு உடம்பு சரியில்லை உடனே ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இருமல் சளி டானிக்கை வாங்கி ஊற்றிட மாட்டாங்க. வீட்டில் இருக்கிற நார்மலான கை வைத்தியம், அதாவது ஒரு துளசி கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு தான் அவங்களே பண்ணுறோம். நம்ம அப்போ வந்து மெடிக்கலாகவும் இயற்கையோடு சேர்ந்து வாழ்கிறது தான் தமிழரோட வாழ்க்கை. இந்த மாதிரி நம்ம வந்து இயற்கையோடு இணைஞ்சு வாழ்றதுனால அந்த இயற்கைக்கு அடிக்கடி நன்றி சொல்கிற பழக்கம் தமிழர்களுக்கு இருக்குது. ஏதோ ஒரு வகையில் நம்ம சாமியை மரமாக சாமியாக கும்பிட்றோம், அந்த மாதிரி விலங்குகளை கும்பிட்றோம். இந்த மாதிரி நம்ம இயற்கையை வணங்குறது நம்மளோட பழக்கமாக இருக்குது. அந்த மாதிரி நம்ம கொண்டாடுற ஒரு விழா தான் இந்த பொங்கல் விழா. அந்த பொங்கல் விழாவை பற்றி தான் இந்த லெசனில் பார்க்க போகிறோம். இதில் பாருங்க, கதிரவனுக்கு நன்றி கூறி சிறப்பு செய்யும் விழா பொங்கல் விழா. உழவர்கள் ஆடி திங்களில் விதைப்பர். ஆடியில விதைப்பாங்களாம். தை திங்களில் அறுவடை செய்து பயனடைவர். ஓகேவா? கிட்டத்தட்ட ஆடிப்பட்டம்னு சொல்லுவாங்க, அதை தான் ஆடி திங்கள்னு சொல்றாங்க. தை திங்களின் முதல் நாளில் பொங்கலிட்டு வழிபடுவர். தை திங்களோட முதல் நாள் தான் பொங்கல். தை 1 வந்து பொங்கல் ஃபர்ஸ்ட் நம்ம பண்றது. அன்னைக்கு வந்து பொங்கல் வச்சு கொண்டாடுவாங்க. அடுத்தது, இந்த தைத்திங்கள் முதல் நாள்ல வைக்கிறாங்க இல்லையா, அந்த திருவிழாவுக்கு என்ன ஒரு பேர் என்ன அப்படி இருக்குன்னா, அறுவடை திருவிழான்னு சொல்லுவாங்க. அறுவடை திருவிழா என்றும் அழைப்பர். பொங்கல் திருவிழான்னு சொல்லலாம். அன்னைக்கு அறுவடை பண்ணி அதை படைக்கிறதுனால அறுவடை திருவிழான்னு சொல்லலாம். இந்த சமயத்தில் இயற்கை அன்னை பசுமையான ஆடை உடுத்தி பல நிற பூக்களை சூடியிருப்பாள். காயும் கனியும் கரும்பும் எங்கு பார்த்தாலும் விளைந்து காட்சி தரும். அதாவது மோஸ்ட்லி கரும்பு, நெல் இதெல்லாம் அறுவடை பண்ற டைமா இருக்கும். அதனால தான் அது ரெண்டையும் வச்சு வணங்குறாங்க.
உழவர்கள் இயற்கைக்கும் தம்முடன் உழைத்த கால்நடைகளுக்கும் இந்நாளில் நன்றி தெரிவித்து மகிழ்வர். இதுதான் இயற்கைக்கும் அது அந்த அறுவடைக்கு உதவியா இருந்த கால்நடைக்கும் இந்த ரெண்டுக்கும் நன்றி சொல்ற நாள் தான் இது. ஏன்னா அந்த காலத்துல உழுகிறதுக்கு தோட்டத்தெல்லாம் மாடுகளை வச்சுதான் உழுந்திருப்பாங்க. ஓகேவா? அதனால அதுக்கு நன்றி சொல்ற விதமா அதை பண்றாங்க. எனவே இவ்விழாவை உழவர் திருநாள் என்றும் கூறுவர். உழவர்களுக்காகவே ஸ்பெஷலா உருவான ஒரு விழா அப்படிங்கிறதுனால உழவர் திருநாள்னு ஒரு பேரும் இருக்கு. பொங்கல் திருநாள் 2 நாள்கள் முதல் 4 நாட்கள் வரை கொண்டாடப்படும். இப்பயே பொங்கல் லீவுனாலே நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் 4 நாள் அந்த திருவள்ளுவர் தினம் வரைக்கும் லீவ் விட்டுருவாங்க இல்லையா? அதுதான். இது வட்டாரத்திற்கு வட்டாரம் மாறுபடும். வட்டாரம்னா ஒவ்வொரு ஏரியால ஒவ்வொரு மாதிரி கொண்டாடுவாங்க. ஸ்டேட் மாறும்போது இன்னும் பேரே மாறும். ஓகேவா? ஓகே. அடுத்தது போகி திருவிழா. இப்போ 2 நாள்ல இருந்து 4 நாள் வரைக்கும் இருக்கும்னு சொன்னோம் இல்லையா? அந்த 4 நாளையும் ஒவ்வொரு நாளும் என்னென்ன இருக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து போகி திருநாள், போகி பண்டிகைன்னு சொல்லுவோம் இல்லையா? பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பது ஆன்றோர் மொழி. இங்க பாருங்க, நன்னூல்னு கொடுத்துருக்காங்க. அப்ப ஆன்றோர் மொழி இது. அப்ப இதை சொன்னது யாரு? நன்னூல்ல எழுதினவர் பவனந்தி முனிவர். அப்ப அவர் சொன்னதுதான் இது. அப்ப பழையன கழிதலும் புதியன புகுதலும் யாரோடதுன்னு கேட்டாங்கன்னா நீங்க பவனந்தி முனிவர் அப்படின்னு எழுதணும். ஓகேவா? வீட்டில் உள்ள பயனற்ற பொருட்களை நீக்கி வீட்டை தூய்மை செய்யும் நாள். அதாவது போக்கி அப்படிங்கிறது தான் போகின்னு மாறிடுச்சு. போக்கி, வீட்டில் இருக்க கெட்டதெல்லாம் போக்குறது, அழுக்கெல்லாம் போக்குறது, பழசெல்லாம் போக்குறது. இது மார்கழி மாதத்தின் இறுதி நாள். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். மார்கழி மாதத்தின் இறுதி நாள் எவ்வாறு கொண்டாடப்படுகிறது அப்படின்னு போட்டு போகி, தைத்திங்கள், உழவர் திருநாள், மாட்டுப்பொங்கல், திருவள்ளுவர் தினம் இப்படி நிறைய ஆப்ஷன் கொடுப்பாங்க. இது மாதிரி கேட்கவும் செஞ்சுருக்காங்க ஒரு வாட்டி கொஷின். ஓகேவா? இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட். நான் இதெல்லாம் அண்டர்லைன் பண்ணிக்கிறோம், உங்கள் புக்லையும் அப்படியே அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த பாக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. வாழ்க்கைக்கு வளம் தரும் மலைக்கடவுளை வழிபடும் நோக்கில் அக்காலத்தில் போகி பண்டிகை இந்திர விழாவாக கொண்டாடப்பட்டது. நம்ம நிறைய சிலப்பதிகாரத்திலையும் மணிமேகலையிலையும் இந்த இந்திர விழான்றது ரொம்ப முக்கியமாக இருக்கும். இது கிட்டத்தட்ட 20-21 நாள் கொண்டாடுற ஒரு பெரிய விழான்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இந்த இந்திர விழான்றது வேற ஒண்ணுமே இல்லை, இந்த போகி பண்டிகை தான். மலைக்கடவுளுக்காக கொண்டாடப்பட்ட ஒரு இதை தான் இப்போ நம்ம வந்து போகி நாளா இப்போ கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த கொஷினும் அடிக்கடி கேட்டிருக்காங்க, இந்த பாக்ஸ்ல இருக்குது. அடுத்தது இந்த போகி பண்டிகையை பத்தி இப்போ பார்த்துட்டோமா. அடுத்தது தை 1ஆம் தேதி, மார்கழி கடைசி நாள் போகி பண்டிகை. அடுத்தது தை 1ஆம் தேதி, அதுதான் பொங்கல் திருநாள். பொங்கல் திருநாள் தை மாதத்தின் முதல் நாள் பொங்கல் திருநாள் ஆகும். இத்திருநாளன்று வாசலில் வண்ண கோலம் இடுவர், மாவிலை தோரணம் கட்டுவர், புதுப்பானையில் புத்தரிசியோடு வெல்லம், முந்திரி, நெய் சேர்த்து பொங்கலிடுவர். பொங்கல் என்பதற்கு பொங்கி பெருகி வருவது என்று பொருள். பொங்கல் பொங்கி வரும் வேளையில் பொங்கலோ பொங்கல் என்று மங்கள ஒலி எழுப்பு போற்றுவர். பொங்கல் பொங்கி வருவது போல வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கி பெருகும் என்பது மக்களின் நம்பிக்கையாகும். பின்னர் தலைவாழை இலையிட்டு பொங்கலை படைப்பர்.
கரும்பு, மஞ்சள், மஞ்சள் கொத்து, தேங்காய், பழங்கள், வெற்றிலை பாக்கு ஆகியவற்றை வைத்து வழிபடுவர். விளைச்சலுக்கு காரணமான கதிரவனை நன்றியோடு வணங்கி மகிழ்வர். சர்க்கரை பொங்கலை அனைவருக்கும் அளித்து தாமும் உண்டு மகிழ்வர். இப்போ இதில் மனப்பாடம் பண்ணுறதுக்கு எதுவும் இல்லை, நம்ம டெய்லி ஒவ்வொரு பொங்கலுக்கும் பண்ணுறது தான். இது மட்டும்தான். தை மாதத்தின் முதல் நாள் பொங்கல், அது தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பொங்கல் அப்படிங்கிறதுக்கு பொங்கி பெருகி வருவது, அதான் பொங்குது அப்படின்றாங்களா, அதனால பொங்கல். பொங்கல் பொங்கி வரும் வேளையில பொங்கலோ பொங்கல்னு சொல்லுவாங்க, அது தெரியும். பொங்கி எப்படி பொங்கல் பொங்குதோ அது மாதிரி நம்ம வாழ்க்கையில இனிமேல் எல்லாமே நல்லதான் நடக்கும், சந்தோஷம்தான் பொங்கும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு மனசுல ஒரு எண்ணம். பாருங்க, பொங்கல் பொங்கும்போது நிறையா சாஸ்திரம் பார்ப்பாங்க. வீட்டை நோக்கி பொங்கணும், அப்படியே 4 பக்கமும் பொங்கணும், ஒவ்வொன்றுக்கும் ஒரு இது சொல்லுவாங்க. ஓகேவா? அதவே ஒரு சந்தோஷமா எடுத்துக்கிறாங்க. அப்புறம் வாழை இலையில வந்து கரும்பு, மஞ்சள், மஞ்சள் மட்டும்னு இல்லை, மஞ்சள் கொத்துன்னு கொடுத்துருக்காங்க. நீங்க பாருங்க, பொங்கலுக்கு வைக்கும்போது மட்டும் அந்த மஞ்சள் வேரோட அந்த இலையோட அப்படியே பிடுங்கிட்டு வந்து தான் அந்த இலையில வச்சிருப்பாங்க. ஓகேவா? தேங்காய், பழம், வெத்தலை, பாக்கு எல்லாமே வச்சு கும்பிடுவாங்க. சர்க்கரை பொங்கல் வச்சு எல்லாருக்கும் கொடுப்பாங்க. பொங்கல்னா வெண்பொங்கல்லாம் வைக்க மாட்டாங்க, அன்னைக்கு சர்க்கரை பொங்கல் தான் வைப்பாங்க இனிப்புக்காக. ஓகே, அடுத்தது இங்க பாஸ் என்ன கொடுத்துருவாங்க, தை முதல் நாளில் திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குகிறது. அதாவது அதே இது தை இரண்டாம் நாள் திருவள்ளுவர் நாள் கொண்டாடப்படுகிறது. இது கன்ஃபியூஸ் ஆகும், தனியாக எழுதி வச்சுக்கோங்க. இங்க பாருங்க, தை 1, தை 1னா திருவள்ளுவர் ஆண்டு, ஆண்டு தொடங்குறது வந்து தை 1ஆம் தேதி. அதே இது திருவள்ளுவர் தை 2 அப்படின்னா திருவள்ளுவர் தினம், திருவள்ளுவர் தினம் தை 2ஆம் தேதி. திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குறது தை 1லயே ஆரம்பிச்சிருது. ஓகேவா? திருவள்ளுவர் ஆண்டுனா என்னன்னு சொல்லி அடுத்த பேஜ்லயே கொடுத்துருப்பாங்க, அப்ப நான் டீட்டெயிலாக சொல்றேன். இதை மட்டும் இப்போ தெரிஞ்சுக்கோங்க, எழுதியும் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டோமா? ஃபர்ஸ்ட் போகி பார்த்துட்டோம், அதுக்கடுத்து தை 1ஆம் தேதி பொங்கல் பார்த்துட்டோம். இப்போ அதுக்கு அடுத்த நாள் தை 2ஆம் தேதி என்ன நாள் அடுத்த நாள்னு பார்ப்போம். எல்லாருக்குமே தெரியும் பொங்கல். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த நாள் வந்து மாட்டுப் பொங்கல். பொங்கலுக்கு அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல். மாடுகள் உழவர்களின் செல்வமாக மதிக்கப்படுகின்றன. மாடு என்ற சொல்லுக்கு செல்வம் என்னும் பொருளும் உண்டு. திருக்குறள்ல எங்கெல்லாம் மாடு அப்படிங்கிற வார்த்தை வருதோ அதுக்கு எல்லாத்துக்குமே செல்வம் தான் அர்த்தம். மாடல்ல மற்றையவை அப்படின்லாம் வரும் இல்லையா? அந்த மாடு மாடுன்னு வர்றது எல்லாமே செல்வம். திருக்குறள்ல 2 விஷயம்தான், மாடு, ஆக்கம். இந்த ரெண்டும் எங்கெங்கெல்லாம் வருதோ அந்த ரெண்டுக்கும் மீனிங் வந்து செல்வம். அப்ப மாடுனாலே செல்வம்னு அர்த்தம். அதனால நம்ம உழவர்களோட செல்வம் எது? மாடு. அதனால அதுக்குன்னு தனியா ஒரு நாள் இவங்க அறுவடை பண்ணி கதிரவனுக்கு நன்றி சொல்லிடுறாங்க. ரெண்டாவது நாள் மாடுக்குன்னு தனி ஒரு நாளா வச்சு சிறப்பா கொண்டாடுறாங்க. உழவுக்கும் உழவருக்கும் உற்ற துணையாக மாடுகள் விளங்குகின்றன. அவற்றிற்கு நன்றி செலுத்தும் வகையில் மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. ஓகே, இது எல்லாருக்கும் தெரியும். அடுத்தது மாட்டுப் பொங்கல் அன்று மாடுகளை நீராட்டுவர். கொம்புகளை சீவி வண்ணங்கள் தீட்டுவர். மாடுகளின் கழுத்திலே மணிகளை கட்டுவர். பூவும் தலையும் சூட்டுவர். மாட்டுக்கு மஞ்சள் குங்குமம் இடுவர். பொங்கல், தேங்காய், பழங்கள், வெற்றிலை பாக்கு போன்றவற்றை படைத்து வழிபடுவர். மாட்டுப் பொங்கல் நாளிலோ அதற்கு அடுத்த நாளிலோ சில ஊர்களில் மஞ்சு விரட்டு நடைபெறும். மஞ்சு விரட்டு என்பது மாடுகளை அடக்கி தழுவும் வீர விளையாட்டு ஆகும். இவ்விளையாட்டு மாடு பிடித்தல், ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல் என்றும் அழைக்கப்படுகிறது. ஓகேவா? இது வந்து நம்ம என்ன, மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு தான் மாடை வந்து இந்த ஜல்லிக்கட்டு எல்லாம் விடுவாங்க. அது இப்போ வரைக்கும் ஃபேமஸ்ஸு. அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு வந்து ஃபேமஸ்ஸு. அதே மாதிரி கலைஞரோட நூற்றாண்டு விழா நினைவாக வந்து மதுரையில் வந்து பெரிய ஜல்லிக்கட்டு அரங்கம் வந்து டிஎம்கே கட்டியிருக்கு. அது வந்து கரண்ட் அஃபேர்ஸ், அது தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு பேர் என்னது? மஞ்சு விரட்டு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அது வந்து மஞ்சு விரட்டு நடைபெறும். இதை மாடு பிடித்தல்னு சொல்லலாம், ஜல்லிக்கட்டுன்னு சொல்லலாம், ஏறு தழுவுதல்னு சொல்லலாம். எல்லாமே ஒரே மீனிங் தான். அடுத்தது திருவள்ளுவர் கிமு, அதாவது கிமு அப்படின்றது வந்து முன்னாடி, இப்போ வந்து அதை கிமுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ஒரு மதத்தை வந்து பேஸ் பண்ணி சொல்கிற மாதிரி இருக்கு இல்லையா? அது வந்து எல்லாருக்கும் பொதுவானது. அதனால பொது ஆண்டுக்கு முன் அப்படின்னு மாற்றிட்டாங்க. அதுதான் போ ஆ மு. சரியா? இது கிறிஸ்து பிறப்புக்கு முன், கிறிஸ்துவுக்கு பின் அப்படின்னு இருந்ததை பொது ஆண்டுக்கு முன், பொது ஆண்டுக்கு பின்னு இப்போ மாற்றிட்டாங்க. 31இல் பிறந்தவர். ஓகேவா? அதனால திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிடணும் அப்படின்னா இருக்கிற வருஷத்தோட 31 கூட்டிக்கிறணும். அதுதான் திருவள்ளுவர் ஆண்டு. நம்ம எப்போ இருந்து நம்ம டேட்டு கனெக்ட் பண்ண, இயர் கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சோமோ அதுக்கு 31 வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் பிறந்துட்டார். அதனால ஒவ்வொரு வருஷமும் இப்போ இந்த வீடியோ வந்து 2024ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த வீடியோ இப்போ கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, 2024 இந்த இயரோட திருவள்ளுவர் ஆண்டு என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா இது கூட ஒரு 31 கூட்டி நம்ம சொல்லணும். கூட்டினா என்ன வரும்? 2000 5 5 0 2055 அப்படிங்கிறது தான் திருவள்ளுவர் ஆண்டு. ஓகேவா? இப்படிதான் வந்து திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடுவாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போறது வந்து மாட்டுப் பொங்கலுக்கு அடுத்த நாள் என்ன கொண்டாடுவாங்க அப்படிங்கிறது. இது வந்து எல்லாருக்குமே எப்பயுமே கன்ஃபியூஸ் ஆகும். போகி, பொங்கல், மாட்டுப் பொங்கல் வரையும் கரெக்டாக சொல்லிடுவோம். அதுக்கு அடுத்த நாள் காணும் பொங்கலா இந்த பொங்கலான்னு நிறைய கன்ஃபியூஷன் ஆகும். ஆக்சுவலாக வந்து காணும் பொங்கல் அதுக்கு பேர். மாட்டுப் பொங்கலுக்கு அடுத்த நாள் காணும் பொங்கல். இந்நாளில் உற்றார் உறவினர் மற்றும் நண்பர் வீடுகளுக்கு சென்று அவர்களை கண்டு மகிழ்வர். குடும்பத்தினருடன், அதாவது மூணாவது நாள். ஓகேவா? தேர்ட் டே வந்து இது.
பாருங்க, நல்லா எழுதிக்கலாம். மூன்றாவது நாள். மூன்றாவது நாள் வந்து தேர்ட் டே, அதுதான் வந்து காணும் பொங்கல். காணும் பொங்கல். இதில் வந்து என்ன பண்ணுவாங்க, குடும்பத்தினருடன் விரும்பிய இடங்களுக்கு சென்று மகிழ்வுடன் பொழுதை கழிப்பர். மேலும் பட்டிமன்றங்கள், கலை நிகழ்ச்சிகள் முதலியவற்றை நடத்துவர். விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி வெற்றி பெற்றோருக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டுவர். இயற்கை, உழைப்பு, நன்றி உணர்வு, பண்பாடு ஆகியவற்றை போற்றும் விழாவே பொங்கல் விழா. உலகெங்கும் உள்ள தமிழர்கள் பொங்கல் விழாவை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுகின்றனர். அப்போ இதான் மூணாவது நாள் காணும் பொங்கல். இதில் பெருசாக எதுவும் மனப்பாடம் பண்ண தேவையில்லை. காணும் பொங்கலில் எந்த ஒரு பாயிண்ட்டும் இல்லை. மூணாவது நாள் காணும் பொங்கல். இதில் வந்து எல்லா சொந்தக்காரங்க வீட்டுக்கு போவாங்க, வெளியே படத்துக்கு போவாங்க, சுற்றி பார்க்க போவாங்க, இல்லை ஊர்லேயே கலை நிகழ்ச்சிகள் நடத்துவாங்க, பரிசுகள் கொடுப்பாங்க, அவ்வளோதான். இப்போ இந்த பாக்ஸில் இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதிலிருந்து தான் ஒரு கொஷின் எப்பயுமே வந்துட்டே இருக்கும். சரியா? இதனால இது ரொம்ப முக்கியம். அறுவடை திருநாளை, இதே அறுவடை திருநாள் தான், பொங்கலை கிடையாது. அவங்க ஊரில் அறுவடை பண்ணுறனால ஆந்திரம், கர்நாடகம், மராட்டியம், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. மகர சங்கராந்தி நம்மளுக்கு எப்படி பொங்கலுக்கு லீவ் விடுறாங்களோ அதே டைம்ல அவங்களுக்கும் சங்கராந்தி லீவுன்னு சொல்லி விடுவாங்க. பஞ்சாப் மாநிலத்துல இதை லோரின்னு சொல்லுவாங்க. குஜராத், ராஜஸ்தான்ல இதை உத்தராயன் அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சாப்னாலே லாரி ஃபேமஸ், பஞ்சாப் லாரி. ஓகேவா? அங்கே லாரி அதிகமாக ஓட்டுவாங்க, அதை வச்சுக்கோங்க லோரி. பஞ்சாப்னா லோரி. ஆந்திரம், கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் மகர சங்கராந்தி. குஜராத்லேயும் ராஜஸ்தான்லேயும் உத்தராயன். இது வந்து ரொம்ப முக்கியம். ஓகேவா? இப்போ இந்த மொத்தமாக இந்த லெசனில் என்னென்ன பார்த்தோன்றதை இங்கே ஒரு கன்சல்டேஷன் மாதிரி சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து போகி. ஓகேவா? போகி வந்து மார்கழி கடைசி நாள், மார்கழி கடைசி. அடுத்தது பொங்கல் ஃபர்ஸ்ட் நாள், இது தையில முதல் நாள், தை முதல் நாள் பொங்கல். அடுத்தது மாட்டு பொங்கல், மாட்டு பொங்கல் இல்லை இதை திருவள்ளுவர் தினம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? திருவள்ளுவர் தினம் இல்லை மாட்டுப் பொங்கல் ரெண்டும் ஒரே நாள் தான். இது வந்து தை இரண்டாம் நாள். அடுத்தது காணும் பொங்கல், காணும் பொங்கல் இது வந்து தை மூன்றாம் நாள். இவ்வளோதான் இந்த லெசனே. மொத்தமாக இந்த லெசனில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதுதான், கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்குது. இதுக்கப்புறம் அந்த ஒவ்வொரு ஊர்லேயும் மகர சங்கராந்தி, லோரி, உத்தராயன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இவ்வளோதான். புரியுதாப்பா? இப்போ இந்த லெசனும் இதோட முடிஞ்சது. இதில் இருக்க புக் பேக் மட்டும் பார்த்துட்டோம்னா நம்ம அந்த லெசன் முடிச்சிடலாம். புக் பேக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. மற்றது எல்லாமே நம்மளுக்கு குருவினா, சிறுவினா இந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் புக் பேக்கு இதை மட்டும் பார்த்துடலாம்.
கதிர் முற்றியதும் டேஸ் செய்வர். என்ன செய்வாங்க? அறுவடை செய்வர். விழா காலங்களில் வீட்டின் வாயிலில் மாவிலையால் டேஸ் கட்டுவர். தோரணம் கட்டுவர். பொங்கல் கூட்டல் அன்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பொங்கல் அன்று. போகி பண்டிகை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது போகி பண்டிகை. போகி பிளஸ் பண்டிகை. பழையன கழிதலும் டேஸ் புகுதலும் புதியன. புதியன புகுதலும் இங்க கொடுத்துருக்காங்களா? ஓகே, புதியன. அடுத்தது பச்சை பசேல் என்ற வயலை காண இன்பம் தரும். அடுத்தது பட்டுப்போன மரத்தை காண ஆப்ஷன்ல கொடுத்துருக்காங்க. அதாவது பச்சை பசேல்ன்றதை பார்த்தா இன்பம் தரும், அதே இது பட்டு போன மரத்தை பார்த்தா என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஆப்போசிட் கேட்குறாங்க, துன்பம் தரும். அவ்வளோதான். சொற்றொடரில் அமைத்து எழுதுகள்லாம் நம்மளுக்கு எக்ஸாமில் வராது. பொங்கல், செல்வம், பண்பாடுன்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து பிள்ளைங்களுக்காக எக்ஸசைஸ் கொடுத்தது. இதோட இந்த லெசன் முடிஞ்சதுப்பா. நம்ம அடுத்த லெசனில் மீட் பண்ணுவோம். பாய்.